செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். கிருஷ்ணனின் மாயங்கள். இதுல போன பகுதியில காலவ்யனை பத்தி பார்த்தோம், ஜராசந்தனை பத்தியும் பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த பதிவு. அந்த பகுதியில காலவ்யனும் ஜராசந்தனும் எப்படி கிருஷ்ணனை தொல்லப்படுத்தினாங்க, அதுக்கு கிருஷ்ணன் என்ன வழி கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். கிருஷ்ணன் முதல்ல காலவ்யனனை சந்தித்து அவனை வெல்ல தீர்மானம் செஞ்சான். ஆனா படைகளை திரட்டி கொண்டு போர்க்களத்துக்கு போகல. தான் ஒருவனே போதுமானதுன்னு போல தனியே புறப்பட்டான். அதை கண்ட பலராமர் ஆச்சரியத்துடன், கிருஷ்ணா, என்ன இது விஷப்பரீட்சை அப்படின்னு கேட்டபோது ஒரே சிரிப்பு தான். நீ சிரிச்சாலே விஷயம் இருக்குமே அப்படின்னு கேட்டார் பலராமர். தெரிந்தே கேட்டால் எப்படி அண்ணா? அந்த விஷயம் என்ன என்பதை நீ ஏன் வாயை திறந்து சொல்லே அப்படின்னு பலராமர் கேட்டார். காலவ்யனனை சந்திக்க படை எதற்கு? நான் ஒருவன் போதாதா? கிருஷ்ணா, படையை விட நீதான் பெரியவன். என் கேள்வி நீ தனித்து சென்று சந்திக்கும் அளவு அவன் பெரியவனா என்பதுதான். அண்ணா, அவன் பெற்ற வரம் பெரியது அல்லவா? அதுவே அவனுக்கு கர்வத்தை உண்டாக்கிவிட்டதே. உண்மைதான் அண்ணா, மாயைக்கு மயங்காதவர் உலகில் ஒருவர் கூட இல்லையே. சரி, அது இருக்கட்டும். வரமருளும் உன் திருக்கரத்தால் அவனை நீ அழிப்பது சரியா? நான் அழிக்கப் போவதாக எப்போது சொன்னேன்? அதற்கு பலராமர், பின் எப்படி அவனை என்ன செய்ய போகிறாய்? அது பிறகு தெரியத்தானே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் புறப்பட்டான். கிருஷ்ணனை கண்ட காலவ்யனன், யார் இவன்? ஒரு மனிதன் இத்தனை அழகுடன் இருக்க முடியுமா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டான். அப்போதுதான் நாரதர் சொன்னது நினைவுக்கு வந்தது. புன்னகைத்தபடி தன் முன் செல்வது கிருஷ்ணன்தான் என்பது காலவ்யனனுக்கு புரிந்தது. ஏய் கிருஷ்ணா, நில், என்னுடன் போரிடாமல் எங்கு போற என்று கேட்டபடி பின்னாடியே சென்றான். கிருஷ்ணன் அவனுக்கு பதிலளிக்கவில்லை. கிருஷ்ணன் ஓடத் தொடங்கினான். காலவ்வனனுக்கு ஆச்சரியம் அதிகரித்தது. டே கிருஷ்ணா, உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உன்னை மாயாவி என்று சொன்னவர்களும் உண்டு. என்னுடன் போர் புரியாமல் தப்பிவிட எண்ணுகிறாயா? அது நடக்கவே நடக்காது. நான் உன்னை அழிக்கப் பிறந்தவன். நீ பயந்தோடுவதே எனக்கு கிடைத்த முதல் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடினான். கிருஷ்ணன் அப்போதும் பதிலளிக்கவில்லை. போர்க்களத்தை கடந்து நெடுந்தூரம் வந்த கிருஷ்ணன் ஒரு மலைப்பகுதிக்குள் நுழைந்தான். அவனை காலவ்யனன் பின்தொடர்ந்தான். பெரிய மரங்கள் ஒரு குகையின் வாசலை மறைத்தபடி வளர்ந்திருந்தன.
மனிதர்களோட நடமாட்டம் கொஞ்சமே இல்லாதால முட்செடிகள் புதர்கள் எல்லாம் அங்க காணப்பட்டுச்சு. காட்டு விலங்குகளும் கண்ணில் தென்பட்டன. மலைப்பகுதின்றதுனால பாம்புகளுக்கு பஞ்சமே இல்லை. மிருகங்களை விழுங்கியிருந்தால் அவற்றின் வயிற்றுப்பாகம் புடைத்திருந்தது. வீரன் என்றாலும் கூட காலவ்யனன் மனதிலும் கொஞ்சம் அச்சம் எழுந்தது. கிருஷ்ணனோ கொஞ்சம் கூட பயப்படாமல் மலை குகைக்குள் புகுந்தான். காலவ்யனனோ சற்று தயங்கியபடி குகைக்குள் மெதுவாக நுழைந்தான். இருள் மிகுந்த குகையில் ஒரு இடுக்கு வழியாக சூரிய ஒளி ஊடுருவியதால் அந்த பாகம் மட்டும் கொஞ்சம் கண்ணுக்கு தெரிஞ்சு. அங்கே ஒரு திண்ணை போல பாறை இருந்தது. அதன் மீது ஒருவன் குப்புறப்படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் கிருஷ்ணனாக இருப்பானோ என்று காலவ்யனன் கருதினான். அடே கிருஷ்ணா, இது என்ன மாயாஜாலம்? என்னுடன் போரிடாமல் இப்படி வந்து படுத்து விட்டாயே. மிருகங்கள் நடமாடும் காட்டிற்குள் வரவழைத்து அவை என்னை விழுங்க வேண்டும் என்றுதானே இங்கு வந்திருக்கிறாய். உன்னை கொல்லாமல் திருப்பி போக மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சத்தமான குரல்ல கத்துனான். அவனது பேச்சு குகையெங்கும் எதிரொலித்தது. ஆனால் உறங்கிய மனிதன் சிறிதும் அசையவில்லை. காலவ்யனின் கோபம் அதிகரித்தது. அடே மாயாவி, எழுந்திருடா என்று அருகே சென்று காலணியுடன் தூங்கியவனின் முதுகில் ஓங்கி உதைத்தான். உதைத்த வேகத்துல பாறையில் இருந்து உருண்ட அவன் அப்போதும் கூட எழுந்திருக்கவில்லை. காலவ்யனன் மீண்டும் உதைக்கவும் அவன் தூக்கம் கலைய ஆரம்பித்தது. உருமலுடன் எழுந்த அவன் கொட்டாவி விட்டான். அவனது முகத்தில் நீண்ட தாடியும் தலைமுடியும் சிங்கத்தின் பிடரி போல நாலாபுறமும் சிலிர்த்துக் கொண்டிருந்தது. இப்படியா பாதி தூக்கத்தில் எழுப்புவாய்? மனித நடமாட்டம் இல்லாத காட்டிற்கு வந்ததே தொந்தரவு இல்லாமல் தூங்கத்தான். ஆனால் அதற்கும் தடை வந்து விட்டதே என எழுந்தவன் கண்களை கசக்கியபடி காலவண்ணனை பார்த்தான். அவ்வளவுதான். அடுத்த நொடியே அவனது கண்களில் புறப்பட்ட தீப்பொறி காலவண்ணனை பற்றியது. அலறி துடித்த அவன் சற்று நேரத்தில் சாம்பலாக கிடந்தான். தூங்கி எழுந்தவனோ, அடப்பாவி, என் தூக்கத்தில் கெடுத்த நீ சாம்பலாகி விட்டாயே, இப்படி ஏதும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இங்கு வந்தேன் அப்படின்னு முணுமுணுத்தான். அப்போது அங்கு குழலோசை கேட்கத் தொடங்கியது. அதன் இனிமையில் அவனது தூக்கம், கோபம், வருத்தம் எல்லாம் விலகியது. அவனையும் அறியாமல் கைகள் குவிந்தன. குகையில் ஒரு பகுதியில் இருந்த கிருஷ்ணன் குழலிசை அவன் முன் விஷ்ணுவாக காட்சியளித்தான். அதைக் கண்டு, எம்பெருமானே பரந்தாமா, இந்த ஏழைக்கு காட்சியளிக்க வந்துவிட்டாயா என பரவச நிலைக்கு அவன் ஆளானான். உன் புண்ணியம் என்னை இழுத்து வந்து விட்டது முசுகுந்தா என்றான் கிருஷ்ணன். எம்பெருமானே, என்ன சொல்கிறீர்கள்? ஆம், இந்திரனுக்காக மனைவி, மக்கள், நாடு என எல்லாம் துறந்து அசுரரோடு போரிட்டவன் நீ. உன் உதவி இல்லாமல் இந்திரனால் வெற்றி பெற முடியுமா? ஐயனே, அது எனக்கு கிடைத்த பாக்கியம் அல்லவா? அந்த பாக்கியமே புண்ணியமாகிவிட்டது. பூலோக அரசனாக இருந்தாலும் தேவர்களுக்கு உதவிய உன் தயால குணமும் வீரமும் அசாதாரணமானது.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் போரில் காலம் கழித்த நீ நிம்மதியாக உறங்க வரம் பெற்றதும் அது களைய காரணமானவர் உன் பார்வையால் சாம்பலாக வேண்டும் என்பதும் விதி. இங்கு சாம்பலாகி கிடக்கவன் கர்க்க முனிவரின் புதல்வன் காலவ்யனன். என்னை சாம்பலாக்க நினைத்தான், ஆனால் சாம்பலாகி போனான். இதுவும் ஒரு வகையில நானே சாம்பலானது போலத்தான். என் படைப்புத்தானே அவனும் அப்படின்னு புன்முறுவல் பூத்தார் கிருஷ்ணர். இப்படித்தான் கர்க்க முனிவரின் புதல்வனின் காலம் முடிந்தது. காலவ்வனன் இவன் யாதவர் குலத்தை அழிப்பதற்காக பிறந்தவன், கிருஷ்ணனையும் அழிப்பதற்காக பிறந்தவன். ஆனா கடைசியில தானே கிருஷ்ணனால அழிந்து போனான். இந்த பகுதி உங்களுக்கு காலவ்யனன் எப்படி வந்து காலமாகி போனான்றத நல்ல சரித்திர கதையா உங்களுக்கு புரிய வச்சிருக்கோம்னு நம்புறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல இன்னும் நிறைய மாயங்களோட உங்களை சந்திக்கிறோம். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.